Is good morning. தோட்டத்துக்கு வந்தோம் தங்கங்களா. வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஷேட் நெட்டு கீழே தங்கங்கள்லாம் அங்கே பாருங்கள், கிராஃப்ட் பண்ண அழகிகள் எல்லாம் இங்கே அணிவகுத்து இருக்காங்க. ஈரம் படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அழகிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர். அங்கே பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குங்க. ஆக்சுவலி தண்ணி தான் விடணும். ரெண்டு நாள் மழை விட்டோன்னா அதுக்கப்புறமா தண்ணி விடலான்ட்டு இருக்கேன் நான். ஏன்னா இவங்க வந்து ஃபுல்லாக எப்படி ட்ரையாக எப்படி இருக்காங்க பாருங்கள். ஸோ சேலுக்கு நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு எடுத்து வச்சவங்கலாம் அப்படியே பத்திரமா இருக்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும். இன்றைக்கி சேல் இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு இதே மாதிரி வீடியோ போட்டு சேல் இருக்குன்னு, ஆனால் வந்து என்னால் மழை கண்டினியூஸாக வந்து போட முடியல. பட் நம்ம போர்ட்டிக்கோல சூப்பராக கொண்டு போய் வச்சுட்டோம். ஸோ இவங்கெல்லாம் பாருங்கள் சுத்தமாக ஈரம் இல்லாமல் எப்படி இருக்காங்க. ஸோ மழையில் நனையாமல் இது பண்ணாமல் இருக்கிற பிளான்ட்ஸ் தான் வந்து நம்ம நிறையவே எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு சேலுக்கு. ஸோ அவங்க எல்லாரையுமே நம்ம இது பண்ணுவோம். ஸோ இவங்க கிராஃப்ட் குட்டி குட்டி நம்ம கிராஃப்ட் பண்ணவங்க எல்லாமே இவங்கெல்லாம் ஒன்றரை வருஷத்து பிளான்ட்டுங்க. இவங்க எல்லாமே ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் வச்சு வளர்த்தி இது பண்ணி தான் ஓரளவு சொல்கிற மாதிரி சைஸ் வரும்போது தான் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். தங்கங்களா, நான் வந்து மழை எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காக தான் வந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழை இன்னும் கண்டினியூஸாக வந்துட்டு தான் இருக்குது. ஸோ என்னோட தங்கங்கள் எனக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, துன்பம் ஒரு வேலையில் சிரிங்கன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில் தேன் குழவி கட்டினது எனக்கு ஏன் அப்படின்னா சிரிச்சுக்கிட்டு இருந்தார் பாருங்களேன். ஸோ எனக்கு வந்து எப்போவுமே வந்து ஃபுல் சப்போர்ட் அவங்க தான். பட் இந்த மாதிரி சிரிச்சது எனக்கு ரொம்ப வியர்டாக இருந்துச்சு. அதே சமயத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஏன்னா அவர் ரொம்ப சிரிக்க மாட்டார், நீங்களே பார்த்துருப்பீங்க. சிரிப்பு காட்டுவார், ஆனால் அவர் சிரித்து நான் பார்த்ததில்ல. அட்லீஸ்ட் அவர் சிரிக்கிற அளவுக்காவது நம்மளுக்கு அந்த குழவி கொட்டுச்சேன்னு நினச்சேன். இதில் இன்னும் என்ன அன்புன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சிரிச்சுட்டு தான் இருந்தாலும் நான் அந்த வீடியோ பண்ணதுனால அப்பா பாப்பா என்ன ஒரு பிளெஸ்ஸிங்ஸுங்கிறீங்க. என்ன பிளெஸ்ஸிங்ஸ்னால், நம்மளை எதாவது ஒன்றா எல்லாம் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லையான்ற மாதிரியெல்லாம் ஃபீல் வரும் தெரியுமா, தனிமை அப்படி இப்படிலாம். அது வந்து வாழ்க்கையில் எனக்கு இல்லவே இல்லை. ஏன்னா என் தங்கங்கள் நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை சொல்லுங்கள். என்னன்னா வாட்ஸ்அப்பில் மாறி மாறி எப்பா போய் டிடி போட்டுக்கோங்கப்பா, கண்டிப்பாக போட்டுக்கோங்க, வேப்பலை எடுத்து கசக்கி அதில் புழிஞ்சு விடுங்க, சுண்ணாம்பு தடவி விடுங்க, கண்டிப்பாக போய் நீங்கள் ஜிஹெச்சில் காமிங்க, இல்லைன்னா வந்து டாக்டர் யாராவது இருந்தால் ப்ரைவேட்டில் காமிங்க, உங்களுக்கு வந்து மெடிசன் ஏதாவது கண்டிப்பாக ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க, ஸ்டெராய்டு ஏதாவது கொடுப்பாங்க, இதாகும் அப்படின்னு. அப்போ நான் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு டாக்டர்ஸ் ஜிஹெச்சில் இருக்கவங்களுக்கு நான் கால் பண்ணேன். இப்போ மார்னிங் டியூட்டி கிளம்புற டைம் அவங்களுக்கு பிஸியாக இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட வந்து ஃபோன் எடுக்கலாம். அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, நம்ம நாய்ங்க பூரா என் நாய்ங்கன்னா யார், என் ஃப்ரெண்ட்ஸ் என் கூட படித்தவளுங்க. அதில் அந்த ட்ரீட்மெண்ட் இப்போ சொன்னால் பாருங்க, அவள் என்னை என்னை செருப்பாலே அடிப்பா. நான் ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படி தாங்க நாங்கள் பேசிக்குவோம். அவள் வந்து மதுரை ஜிஹெச்சில் தாய் வார்டில் இருக்கா, சீனியராக இருக்கிறா. சீனியர் the sense அப்படின்னா ஏஜ் அந்த மாதிரி நான் சொல்ல வரல. அவள் வந்து ரொம்ப பவர்ஃபுல், ஒரு சூப்பர் நர்ஸ். அவள் பவர்ஃபுல்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்கும்போது அவகிட்ட கேட்டு கேட்டு தான் நான் வந்து எக்ஸாம்லலாம் சில கொஸ்டின்லாம் ஒன் வேர்டெல்லாம் நான் வந்து எழுதியிருக்கேன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அவள் ரோல் நம்பர் பன்னெண்டு. அப்படியே எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டு, சாரிங்க இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை, அதை இப்போ தைரியமாக நான் சொல்கிறேன். பேசுவோம், ஏய் இங்கே பாருடி மரியாதையாக சொல்லிவிடு, மிரட்ட வேற செய்வோங்க, நாங்கள் ஒரு கேங் இருக்கோம், சொல்லலை அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்லாம் சொல்லுவோம் அவள்கிட்ட. எப்படின்னா ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கிறது தான் நம்ம இப்போ பண்ணுறது கரெக்டாக என்னென்னு. அந்த ஒன் வேர்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோட் வேர்ட் சொல்லிட்டு ஒன்றா நம்பர்னா இது சொல்லு, ஒன்று ரெண்டாவது சொல்லிவிடு, என்ன கரெக்டாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவள் சூப்பராக படிப்பான். நீங்கள் நல்லா படிக்க மாட்டீங்களா சிஸ்டர் அப்படின்னு கேட்பீங்க. நல்லா தான் படிப்போம். நர்சிங்கில் வந்து ப்ராக்டிக்கலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லைன்னா யாருமே இது பண்ணி வர முடியாது. அந்த வகையில் எங்கள் பேட்ச் எல்லாருமே சூப்பராக வந்து படிக்கிற பொண்ணுங்க தான். இருந்தாலும் ஒரு கிராஸ் செக் பண்ணுறதுக்கு அதை பண்ணுறது. சரி, இந்த கதை பேசினா நான் பேசிகிட்டே இருப்பேன், ஃப்ரெண்ட்ஸோடு சேர்த்து விளாக் போடுறேன். அப்போ அவகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். ஏன்னா ஜிஹெச்சில் இருக்க நிறைய மதுரை, திருவாரூர், அதுக்கப்புறம் சென்னை எக்மோர் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல், அது எல்லா இடத்துலையுமே, செங்கல்பட்டுக்கு இப்போ இது மாதிரி போயிருக்கான். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. Not only Madurai medical college, Tirunelveli, இதில் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். என்ன ப்ரைவேட்டில் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம்ல, ஏறி இவளுங்களுக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கால் பண்ணேன். தாய் வார்டில் இருக்காள், அவளுக்கு கால் பண்ணால் உடனே அவள் இருந்துட்டு, சோஃபி ஒன்றும் இல்லை சோஃபி, நீ முதல்ல டிடி போடு, செல்லுலைட்டிஸ் வீக்கம் இருக்குன்னா செல்லுலைட்டிஸ் வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுடி, ரிஸ்க்கு தேவையில்லாமல் எடுக்காத, நீ போயிட்டு டிடி போட்டுக்கோ, இல்லை வேறு ஏதாவது மெடிசன் கொடுப்பாங்க வாங்கிட்டு கண்டிப்பாக நீ டாக்டரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன், உனக்கு ஒரு எமர்ஜென்சி கேஸ் வந்திருக்குடி அப்படின்னு, வந்து அட்மிட் ஆகுடி அப்படின்னு சொல்லிட்டு பேசினாவ. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆக்சுவலி. நான் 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 சொல்லிகிட்டே இருப்பேன், எனக்கு கார்டனிங் என்னோடய பேஷன், எனக்கு பிடிச்சிருக்கனால என் ப்ரொஃபஷனாக மாற்றினேன்ட்டு. பட் என்னோட பேசிக் ப்ரொஃபஷன், என்னோட நர்சிங், அது என்னை என்னை விட்டு போவே போகாது. நான் இப்போவும் சொல்லுவேன், என் பிள்ளைங்கெல்லாம் செட்டில் பண்ணி எல்லாம் முடிச்சது போனால் நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு என் ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு அந்த ப்ரொஃபஷனும் அவ்வளோ பிடிக்கும். அந்த வகையில் இவ்வளோ அன்பு வந்து ஒரு குளவி தான் கட்டுச்சு. நான் இதுக்கு சொல்கிறேன்னா இதையும் ஒரு பாசிட்டிவாக வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்ல வரேன். அவகிட்ட பேசும்போது சொன்னான், உடனே கிளம்பு, நம்மளுக்கெல்லாம் தெரியும், வீட்டில் இருந்துகிட்டே நீ பாட்டுக்கு டிடி வாங்கிட்டு வந்து போட்டு இந்த இதெல்லாம் பண்ணாத. ஸோ ப்ராப்பர் அட்வைஸுங்கிறது அதுதான். ஏன்னா நம்ம பேஷண்ட்டுக்கு ஹெல்த் எஜுகேஷன் கொடுப்போம், பட் நம்மளே அந்த வேலையை செய்யக்கூடாதுன்றது வந்து அவள் எனக்கு அவ்வளோ ப்ராப்பராக, நான் என்ன தான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அந்த ப்ரொஃபஷனுக்குள்ள இதை வந்து கரெக்டாக வந்து சொன்னாவ. போய் நீ ஒரு டாக்டரை பாரு, எம்டியை பாரு, அதுவும் எங்கே ப்ரைவேட் போனாலும் சரி, நீ வந்து ஜிஹெச் போனாலும் சரி, நார்மல் ஓபி போகாமல் எமர்ஜென்சி கேஷுவாலிட்டியில் போயிடு, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. Thanks D, அவளுக்கிட்ட நான் அங்கேயே பேசிட்டேன். இந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடைக்கிறது உண்மையிலேயே ரொம்ப பெரிய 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 கொடுப்பானது அப்படி தான் சொல்லணும் நம்ம. அதுக்கப்புறம் அது முடிச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு அந்த இடத்துல வீக்கம் வந்து கொஞ்சம் வந்து குறைஞ்சிடுச்சு. இன்ஜெக்ஷன் டிடி வந்து நான் இப்போ அந்த இந்த கடிச்சு இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகுது. லைட்டாக அந்த இது குறைஞ்சிருச்சு, பெயின் குறைஞ்சிருக்கு. ஆனால் கடுப்பு அப்படி ஒரு கடுப்பு இருந்துச்சு. அந்த வீக்கம் லைட்டாக இப்போவே வந்து சப்சைட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் போயிட்டு நான் டிடி எவ்வளோ சீக்கிரம் போடுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. அதை நான் இப்போ இந்த இங்கே வந்தேன், மழையில் மாட்டிக்கிட்டேன்னு, சரி இந்த வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இதை நான் இப்போ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ குளவி கொட்டினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அது வந்து நம்மளுக்கு அது சம்டைம்ஸ் வந்து ம இது பண்ணும், பாய்சனாக கூட அது இருக்கலாம். அதனால் வந்து அதை எப்போவுமே பண்ணிக்கணும் ஒன்று. இன்னொன்று, நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணி இவ்வளோ பேரா அப்படின்னு ஒரு பக்கம் ஓவர்வெல்மிங். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு சொன்னால், சோஃபி எப்போவுமே என் ஃப்ரெண்ட், அதாவது ஒரு நர்ஸாக அவள் அட்வைஸ் பண்ணுறதை எனக்கு பண்ணிட்டா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு இது பண்ணா பாருங்க, எடி உனக்கு வேறு லெவலில் நீ போக போறடி, என்னடி அப்படின்னு கேட்டால் அவள் சொல்கிறா, இது வந்து அவங்க சித்தர்களோட ஆசீர்வாதண்டி, அந்த குலவின்னு சொல்கிறோம்லடி, அது வந்து சித்தர்களோட இது தாண்டி, மறுபிறவி தாண்டி குலவி தேனு இது இதெல்லாம் இது பண்ணுறது உனக்கு ஆசீர்வாதம். என் ஹஸ்பண்டு தலையில் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அங்கேயாம ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு இவர் ஒரு பக்கம் கிண்டல் அடிக்கிறார் என்னைய.
சரி ஏண்டி என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்டால், உண்மையில தான் சோஃபி, அது வந்து சித்தர்களோட ஆசீர்வாதம், அதுதான் வந்து குளவியாக வந்து உனக்கு கொட்டி உனக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்துருக்கு அப்படின்னா. Anyway thank you my dear. அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் வந்து கொட்டி தான் எனக்கு கொடுக்கணும்னு இருந்துச்சுன்னா அதை நான் ஏற்றுக்கிறேன்.
டெய்லி கொட்டுவாங்க, டெய்லி கொட்டுவாங்க.
ஆ டெய்லி கொட்டுவாங்க. இவரை பார்த்தீங்களா இல்லையா? டெய்லி போய் கொட்டு வாங்கிட்டு வா. ஏன் ஆனால் ஏதோ ஒரு ரீல்ஸில் பார்த்தேங்க, குளவியை பிடிச்சி கொட்ட வைக்கிறாங்கங்க. அது என்னன்னு தெரில.
அது ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ட்ரீட்மெண்ட்டு. ம் தேனி கொட்டுனா அது நம்ம உடம்புல போய் இது ஒன்று அதுக்குள்ளே இம்யூனிட்டி இதுவோ.
தேனி ட்ரீட்மெண்ட் இருக்கு.
இப்போ இனிமேல் என்னையெல்லாம் எந்த குளவி கொட்டினாலும் எதுவுமே ஆகாதுன்னு நினைக்கிறேன். என்ன அது ட்ரீட்மெண்ட் வந்து அந்த மாதிரி செம்ம ட்ரீட்மெண்ட்டு தான். ம்
சரி, உனக்கு தான் சரி. அந்த குழவி உயிரோட இருக்கா என்ன? செத்துருக்குறமே அது நேரம்.
அதை நீங்கள் தான் போய் பார்க்கணும். ஜோக்கர் நான் உங்
ஆக்சுவலி கொட்டிட்டு அது போய் அந்த இதுக்குள்ள போய் நுழைஞ்சுது உள்ள, அந்த பைப்புக்குள்ள போணுச்சு.
ஆமாம் ஆமாம்
அது சூசைட் பண்ணியிருக்கணும் நேமா.
என்னைய கொட்டிட்டு போயா?
ஆமா,
ஜோக்கர். இது வந்து ஆக்சுவலி இந்த ஃப்ளாரோட நேம் வந்து ஜோக்கருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல?
நான் கூட என்னையே தான் சொல்லிட்டு வந்துட்டேன்.
இல்லை மாமா, நீங்கள் ஹீரோ மாமா, நீங்கள் ஹீரோ. இது இந்த பூவுக்கு பேர் ஜோக்கர்.
ம்
ஆக்சுவலி சீட் க்ரோனில் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ளார் வந்திருக்குங்க. நான் வந்து சாண்டலில் ரெட்டு இது புதுசாக இருக்குது. பட் சீட் க்ரோனில் இந்த மாதிரி ஒன்று வந்திருக்குது. சீட் க்ரோன் நிறைய பூத்துருக்குது, இருங்க பார்க்கலாம். நோவா டான்சானியா எல்லாம் இது சேஞ்ச் பண்ணி வச்சோம்ல, நம்ப முடியுதா? போன ஏப்ரலு இந்த மாமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஏப்ரலில் தானே இது போட்டோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஏப்ரலில் போட்டோமா?
டுவெண்ட்டி ஃபோர் ஏப்ரல் தான்.
அப்படியா?
ம்
ஓ, அப்போ இந்த ஏப்ரல் தான் ஒன் இயரா?
ம் ஒன் இயர்.
ஓகே ஓகே. கண்ணு பாருங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மெயினாக நாங்கள் வந்ததே பாருங்கள், இது பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஃபர்ஸ்ட் லவ். இதை நான் வந்து வீடியோ எடுக்க முடியாமே போயிடுது. என் ஃப்ரெண்டே கேட்டாங்க, எனக்கெல்லாம் ரெட்டாக பூக்குது, உனக்கு ஏன் லைட்டு பிங்காக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அந்த இதை தான் ரீசன், பூக்குறப்ப நான் பார்க்க முடியாது. அதே மாதிரி ரோசி ஸ்டார்னு ஒன்றே ஒன்று பாருங்கள், அழகாக மொட்டு விட்டுருக்கு. இந்த தூக்கிட்டு போயிருந்தேன் தொட்டி, அதுக்காக தாங்க மெயினாக வந்தேன் நான். இப்போது மழைக்கு அதுவும் நல்லா இது பேர் என்ன சூப்பராக மொட்டு கட்டிகிட்டு இருக்குது. இதை எடுத்துகிட்டு போயிடணும். சரி, வீடியோ பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. எனக்கு ட்ரீட்மெண்ட் சொன்னவங்க எல்லாருக்கும் இன்னும் நான் வந்து என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரில. Really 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 I feel blessed. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, அவ்வளோ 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 ஹாப்பியாக இருக்குது. நான் போயிட்டு ட்ரீட்மெண்ட்டும் பார்க்குறேன். காந்தாரி மிளகாய் எங்கள் அம்மா எனக்கு கொடுத்தாங்க. தஞ்சாவூரில் ஒரு அம்மா இருக்காங்க எனக்கு, அவங்க கொடுத்தவங்க தான் இந்த காந்தாரி மிளகாய். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உரப்புனா உரப்பு அப்படியே ஒரு காரங்க. ரோஸ் பாருங்கள், கொழுந்து விட்டு எப்படி வந்துட்டுருக்குன்னு. தரையில் வச்சாலே அது ஒரு மகிமை தாங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ கொழுந்து எவ்வளோ முட்டு, என்னம்மா அது? சே பாருங்க. ஐயோ அப்பா, இதுக்கெலாம் நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலைங்க. ஆனால் இது பாருங்கள், நல்லா கொழுந்துங்க, கொழுந்து வெத்தலை பாக்கு செமையாக இருக்குது.
சரி தங்கங்களா, ஒரே ஒரு காந்தாரி மிளகா மரம் ஆயிடுச்சுங்க. Happy gardening. இன்னைக்கு சேல் இருக்கா மார்ச் பதினொன்னு கேட்டிங்களா? ஆமாம், அடினியம் சேல் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் இப்போதைக்கு. ஏன்னா மழை தெப்பமாக நிற்கிது, பார்க்குறேன். ஏன்னா வேலைக்கு வரவங்க வந்தால் தான் நம்ம சேல் போட முடியும். வாவ், ஏன்னா இன்றைக்கி காமிக்கிற பூவெல்லாம் கொஞ்சம் மேபி லைட்டாக அழகு குறைஞ்ச மாதிரி இருக்கலாம். ஏன்னா நேற்று முந்தா நேற்று பூத்திருந்ததை தான் எடுத்து வச்சோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.